Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு இன்றைக்கி ஊருக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன்ல. எங்கள் வீட்டில் வந்துட்டு நிறைய செடி, நிறைய மரம்லாம் இருக்குது. வாங்க, நான் உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொன்றா காட்டுறேன். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு செம்பருத்தி மரம், சாரி செம்பருத்தி செடி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். பூவெலாம் பூத்துருந்துச்சு, அத்தை பறிச்சுட்டாங்க. அடுத்து வந்துட்டு எலும்புச்சம்பழம் மரம் இருக்குது, வாங்க காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புச்சம்பழம் மரம். இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இந்த எலும்புச்சம்பழம் வந்துட்டு காய் காய்ச்சிருக்கா. உள்ளே வந்துட்டு நிறைய இருக்குது, முள்ளாக இருக்குது, கையில் குத்துது, அதனால பெருசாக நான் காட்டலை. அடுக்கடுத்து வாங்க, நான் உங்களுக்கு எங்கள் வீட்டில் இருக்க இன்னொரு செம்பருத்தி செடியை காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஒத்தர் செம்பருத்தி. இதில் வந்துட்டு ரெண்டு பூ பூத்துருக்கு, நிறைய முட்டும் ஜாஸ்தியாக இருக்குது. அடுத்து வாங்க இன்னொரு பூச்செடி காட்டுறேன். வந்துட்டு அடுக்கு மல்லி செடி. இதில் இருந்த பூ வந்துட்டு நான் பறிச்சுட்டேன். இந்த பூவை தான் ஃப்ரெண்ட்ஸ் பறிச்சேன். இதான் அடுக்கு மல்லி. எப்படி இருக்குது? இதே மாதிரி உங்கள் வீட்டில் செடி இருக்கான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த செடியை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு நேந்திர மரம். இன்னும் வந்து காய் காய்க்கலை, இப்போ தான் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி காய்ச்சி ஓஞ்சிருச்சு. இது இன்னொன்று வச்சுருக்காங்க அத்தை. இதில் காய் காய்ச்சோன்னா உங்களுக்கு காட்டுறேன். வாங்க அடுத்து பெய் மரத்தை பார்க்கலாம். சரியா? பக்கத்தில் வந்தால் தான் பேச முடியும். டக்குன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்துட்டு கருவேப்பிலை மரமாகவே இருக்குது, பெரிய மரம். மேலே வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அடுத்து வாங்க காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு சீத்தாப்பழ மரம். நிறைய காய் காய்ச்சிருச்சு, ஆல்ரெடி காய்ச்சி ஓஞ்சிருச்சு. வாங்க அடுத்த மரம் காட்டுறேன். இது வந்துட்டு மாமரம். ஆல்ரெடி ஒரு மாமரம் இருந்துச்சு, அதை வந்துட்டு வெட்டியாச்சு. வெட்டினாலும் அடுத்து இன்னொரு மாமரம் முளைச்சி வந்துருச்சு. எப்படி இருக்குது மாமரம்? அடுத்து வந்துட்டு வாழை மரம். அங்கே ஒன்று வந்து தார் போட்டுருச்சு. நிறையா வாழைத்தார் வந்துட்டு வெட்டியாச்சு. அந்த இருக்கா, இன்னொன்று இருக்குது. இந்த இங்கே ஒன்று இருக்குது பாருங்களேன். இது வந்துட்டு நேந்திரம்பழம். இது வந்துட்டு நாட்டுப்பழம்.
இதுவும்
இது வந்து நேந்திரம்பழம் கிடையாது, நான் மாற்றி சொல்லிட்டேன், சாரி. இப்போ வாங்க அடுத்த மரத்துக்கு போ.
இருக்கிறது மரத்தை
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அது வந்துட்டு பலா மரம். பக்கத்துலேயே தேக்கு மரமும் இருக்குது
கட்டி கொடுக்குப்பா. எப்பா என்னால் போட முடியாதுப்பா.
பாருங்களேன். எங்கள் வீடை சுற்றி மரம். எங்கள் ஊரில் பொதுவாகவே எல்லா இடத்துலையும் மரம் தான். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு சப்போட்டா மரம். சப்போட்டா காய் தெரியுதா? வீடை சுற்றிவே மரமாக தான் இருக்கும். ஏடி, இது வந்துட்டு ஃபுல்லாக சப்போட்டா மரம். இது வந்துட்டு நார்த்தங்காய் மரம். நார்த்தங்காய் தொங்குதா? இந்த நார்த்தங்காய் தெரியுதா? இது ஃபுல்லுமே நார்த்தம்பழம்.
இங்கே வந்துட்டு ஒரு தென்னை மரம் வச்சுருக்காங்க. இந்த மரம் வந்து வீட்டுக்கு முன்னாடியே சீத்தா மரம் இருக்குது. இதுலேயும் வந்துட்டு காயெல்லாம் காய்ச்சிருக்கு. அதே மாதிரி முன்னாடி மறுபடி இன்னொரு செடி அடுக்கு மல்லிப்பூ செடி ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நிறைய எங்கள் வீட்டு சுற்றியும் வீட்டுக்குள்ளேயும் நிறைய செடிகள் இருக்குது. அவ்வளவா நான் வீடியோஸ் வந்துட்டு எடுக்கலை, மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சா, அதனால் பெருசாக என்னால் கிளியராக எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் வீட்டுக்கு போயிட்டு இன்னும் உங்களுக்கு பெட்டராக நான் வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்துட்டு அதுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye.